பெர் ஏக்கருக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வருடத்துக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு விவசாயமாக இருக்கணும். அந்த வகையில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, அதே பழச்செடிகளை புது புது ரகங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அந்த பழ விவசாயத்தை ஒரு மாற்று விவசாயம் அப்படிங்கிற அடிப்படையாக வச்சு நம்ம இந்த நர்சரியை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஸ்டார்ட் பண்ணோம் சார். விவசாயத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னா மூணு கேள்விகளுக்கு தீர்வு கிடைக்கணும். அதுதான் நம்ம சொன்னது. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன விவசாயம் பண்ண போகிறோம், அது ரொம்ப அடிப்படை. சரியான பல செடி அண்ட் பல ரகத்தை தேர்வு பண்ணணும்னு சொல்கிறோம். சப்போட்டால பனானா சப்போட்டாங்கிற காட்டி சப்போட்டாவே என்டையர்லி சேஃபே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது சில பேர் பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணிடுவாங்க, பட் அதுக்கு தேவையான அடுத்த கட்ட இடுபொருட்கள் சரியான அளவில் கொடுக்காம கூட அதை ப்ராப்பரான ஒரு குவாலிட்டியான ஒரு ஹார்வெஸ்ட் பண்ண முடியாமல் கூட சிலர் தோத்துறாங்க.
ஓகே. தமிழன் அக்ரி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவீந்திரன். இன்னைக்கு நாம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தை சார்ந்த early bird agri solutions அந்த நிறுவனத்துக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்ல போனால் நர்சரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் தான் இருக்காங்க. பட் ஆனால் அதில் இவங்க எந்த விதத்தில் வேறுபாடாக இருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, நார்மலாக நீங்கள் கொய்யா பயிரிடலான்னு நாற்று வந்து இவங்ககிட்ட வந்து கேட்டிங்கன்னா மற்ற இடம் மாதிரி இவங்க வந்து நீங்கள் கேட்ட உடனே அந்த கொய்யா நாற்று வந்து எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. வேளாண் அதிகாரிகளை வச்சு உங்கள் மண்ணை பரிசோதனை பண்ணி அந்த மண்ணுக்கு அந்த பயிர் வளருமா, உங்களோட நிலத்தடி நீருக்கு அந்த பயிர் வளர்ந்து வருமா, எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த நாற்றை வந்து விற்பனை பண்ணுவாங்க. விற்பனை பண்ணது மட்டும் இல்லாமல் அது ஒரு பயிரை வந்து நீங்கள் வளர்த்தி கொண்டு வரக்கு ஏ டு ஜெட் எல்லா விதமான நுண்ணூட்டத்திலிருந்து பூச்சி வெரைட்டி வரை எல்லாமே வந்து இவங்ககிட்டயே அவைலபிளாக இருக்குது. சரி வாங்க, இந்த நிறுவனத்தை பற்றின எல்லா தகவலையும் இந்த நிறுவனத்தின் உரிமையாளர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் உங்கள் பேர் என்ன, உங்களை பற்றின ஒரு அறிமுகம் கொடுங்க.
என்னுடைய பேர் பாரதி ராஜா.
ம்
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நம்ம யூரோப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் போது ஒரு சமூகம் சார்ந்த ஒரு விஷயத்தை பண்ணணும், அதில் முக்கியமாக ரூரல் டெவலப்மெண்ட்னு சொல்லுவோம், அதாவது கிராமப்புறங்கள் சார்ந்த ஒரு விஷயத்தை பண்ணணுங்கிற அடிப்படையில் நம்ம இந்தியாவுக்கு திரும்ப வர்றோம்.
ம் ஓகே ஓகே ம் ம்
அப்போ ஒரு கிராமப்புறம்னு பார்க்கும்போது விவசாயத்தையும் கிராமத்தையும் நம்ம பிரிச்சிட முடியாது, அதுதான் அடிப்படைங்கிறப்ப அந்த விவசாயத்தில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, என்னென்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க, அதில் என்னென்ன விஷயங்கள் நம்ம சரி பண்ண முடியுங்கிற அடிப்படையில் முதல்ல ஒரு விவசாயம் நம்ம தொடர்ந்து பயணிக்கிறோம்.
ஓகே ம் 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 ஓகே.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நம்ம விவசாயம் முழுமையாக, இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு லாபகரமாக விவசாயத்தை எப்படி பண்ணுறங்கிற அடிப்படையில் மாற்று விவசாயங்கள் எல்லாத்த பற்றி ஒரு தேடலில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தோட்டக்கலை பயிர்களை அதிக அளவில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி அது ஒவ்வொன்றையும் நம்ம கல்டிவேஷன் பண்ணி அதில் என்னென்ன சிக்கல்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம்.
ம்
ஏன் அப்படின்னா ஒரு விவசாயத்தை நீங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, ஒரு மார்க்கெட்டிங் மட்டும்தான் சேலஞ்ச், விற்பனை மட்டும்தான் பிரச்சனைங்க நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ம் ம்
பட் அப்படி கிடையாது. விவசாயிகள் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா ஃப்ரம் the starting எல்லா ஸ்டேஜ்லேயுமே விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்க தான் செய்யுது.
ம்
அப்போ அதை முழுமையாக நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதற்கான தீர்வை நோக்கி நம்ம நகர முடியும்.
ஓகே.
ஸோ அந்த அடிப்படையில் நம்ம ஸ்டார்ட் பண்ணி தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம ஒரு ஏர்லி பேர்ட் பிளான் நர்சரி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
அது என்ன அப்படின்னா அடுத்த தலைமுறை லாபகர பயிர்கள். அதாவது எல்லாருமே விவசாயம் பண்ணுறோம், பட் ஒரு சிலர் தான் அதை லாபகரமாக பண்ணுறோம்.
ஓகே.
அப்போ என்ன அடிப்படையில் வித்தியாசம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படை முக்கியம்.
ம்.
நீங்கள் எவ்வளோதான் அது பெஸ்ட்டு குவாலிட்டியில் கல்டிவேஷன் பண்ணி ஹார்வெஸ்ட் பண்ணாலும் மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு விவசாயத்தை நம்ம பண்ணுறோமா, அதுதான் அடிப்படை.
ம். ம்.
அதுதான் உங்கள் லாபத்தை நீ தீர்மானிக்கிறதுக்கான முதல் அடிப்படை காரணி. அப்போ அதில் நம்ம மாற்றத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்.
ஓகே. ம்.
அந்த அடிப்படையில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருடங்கள் தொடர்ந்து நம்ம இந்தியா மூலம் ட்ராவல் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
எல்லா விதமான விவசாயத்தையும் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
அதில் நம்ம முக்கியமாக பார்த்தது பழ விவசாயம்.
ஓகே.
அந்த பழ விவசாயத்தை ஒரு மாற்று விவசாயம் அப்படிங்கிற அடிப்படையாக வச்சு நம்ம இந்த நர்சரியை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஸ்டார்ட் பண்ணோம் சார்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம ஒரு ஏர்லி பேர்டு பிளான் நர்சரியாக பழச்செடிகளை கொடுக்குறது அப்படிங்கிற ஆரம்பித்தாலும் கூட ஒரு பழச்செடிகளை கொடுக்குறது மூலம் மட்டுமே நம்ம விவசாயத்தை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட முடியாது.
ஓகே.
அப்போ என்ன இருக்குது அப்படின்னா நம்ம ஒவ்வொரு கட்டங்களையும் விவசாயத்திற்கு தேவையான சப்போர்ட்டை நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது.
ஓகே.
அந்த அடிப்படையில் தான் நம்ம ஒரு ஏர்லி பேர்டு விவசாய தீர்வகமாக இன்றைக்கி மாறி இருக்கோம்.
ஓகே.
இதில் நம்ம மூணு விஷயங்களை அடிப்படையாக பிரிச்சுக்கிறோம்.
ம்.
இப்போ நம்ம சொன்ன மாதிரி அடுத்த தலைமுறை லாபகர பயிர்கள், எந்த பழச்செடி நம்ம வச்சோம், எந்த ரகத்தை வச்சோம்னா அடுத்த அஞ்சு பத்து வருஷத்துக்கு நம்மளால் அதிக லாபம் ஈட்ட முடியுமோ அந்த மாதிரி ரகங்களை தான் நம்ம கொண்டு வரோம்.
ம். ம்.
அந்த மாதிரி பழச்செடிகளை கொண்டு வரோம். அதை நம்ம விரும்பின விவசாயிகளுக்கு கொடுத்துறதில்ல.
ஓகே. ம்.
அதுக்கு தேவையான சாயில், வாட்டர் டெஸ்ட் எல்லாமே பண்ணி ஒருவேளை அவங்களுக்கு வாட்டரில் வந்து ஏதாவது சால்ட் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு தேவையான சப்போர்ட்டையும் நம்ம ப்ராப்பராக பண்ணுறோம்.
ம்.
அதுக்கு தேவையான வாட்டர் கண்டிஷனர் இந்த விஷயங்களையும் நம்ம சேர்த்தே தான் சப்போர்ட் பண்ணுறோம்.
ஓகே. ஓகே.
இது அடிப்படை ஃபஸ்ட்டு விஷயம். சக்ஸஸாக பண்ணிட்டோம் அப்படின்னா தென் நமக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இடுபொருட்கள், pest, disease and nutrition management.
ம். ம்.
இது சரியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு பழ விவசாயத்தை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஹார்வெஸ்ட் பண்ண முடியும்.
ஓகே. ஓகே.
அதுக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கக்கூடிய அடிப்படை விஷயம் தான் திரிசக்தி ஆரோக்கிய விவசாய முறை.
ஓகே.
ஒரு ஆர்கானிக்கை இன்னும் மேம்படுத்தப்பட்ட ஒரு சயின்டிஃபிக் மெத்தட் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ம். ம்.
அதில் நம்ம எல்லா விதமான nutrition and pest management, disease management தேவையான அனைத்து பொருட்களையும் நம்ம ஆர்கானிக்கில் வித் சர்டிஃபிகேஷன் ப்ராடக்டை நமக்கு இன்றைக்கி ஃபார்மெட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
இது ரெண்டாவது அடிப்படை. மூணாவது, சரி எல்லாம் விளைவிச்சிட்டோம், but at end of the day அது மார்க்கெட்டில் என்ன மாதிரியான ஒரு ப்ரைஸ் கிடைக்கிறத வச்சு தான் நமக்கான லாப அளவுங்கிறது நம்ம தீர்மானிக்கிறோம்.
ம்.
அப்போ ஒரு பல ரகத்தை விவசாயம் செய்கிறதுங்கிறத தாண்டி அந்த ரகம் எங்கே டிமாண்ட் இருக்குது, ஏன்னா சில நேரங்களில் நமக்கு லோக்கல் மார்க்கெட்டில் அந்த பர்டிகுலர் வெரைட்டியை பற்றிய புரிதல் இல்லாமல் கூட விலைகள் கிடைக்காம போயிடும்.
ஓகே.
அப்போ இந்த புதிய ரகங்களை எந்த மார்க்கெட்டை ரீச் பண்ணால் நம்மளால் அதிக அளவில் லாபம் ஈட்ட முடியுங்கிறதையும் அடிப்படையாக வச்சு அந்த மாதிரியான சந்தை சந்தைப்படுத்தலுக்கு தேவையான அனைத்து விதமான சப்போர்ட்டையுமே நம்ம நம்ம ப்ளஸ் நம்முடைய அக்ரோனமி சேர்ந்து நம்ம ஒரு விவசாய தீர்வமாக சொல்யூஷன் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
ஸோ அடிப்படையில் நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, ஒரு விவசாயத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னா மூணு கேள்விகளுக்கு தீர்வு கிடைக்கணும்.
ஓகே.
அதுதான் நம்ம சொன்னது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன விவசாயம் பண்ண போகிறோம், அது ரொம்ப அடிப்படை. அதில் நம்ம தவறு பண்ணிட்டோம் அப்படின்னா அதற்கும் நம்ம எவ்வளோ தான் சிரமப்பட்டு மற்ற விஷயங்களை செஞ்சாலும் கூட லாப அளவுங்கிறது இருக்காது.
ஆமாம்.
அதனால தான் நம்ம அடிப்படையில் என்ன சொல்கிறோம், சரியான பல செடி அண்ட் பல ரகத்தை தேர்வு பண்ணணும்னு சொல்கிறோம்.
ம்.
ரெண்டாவது இன்புட், அதாவது இடுபொருட்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது பல விவசாயத்தில்.
ஓகே. ம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணிடுவாங்க, பட் அதுக்கு தேவையான அடுத்த கட்ட இடுபொருட்கள் சரியான அளவில் கொடுக்காம கூட அதை ப்ராப்பரான ஒரு குவாலிட்டியான ஒரு ஹார்வெஸ்ட் பண்ண முடியாமல் கூட சிலர் தோத்துடுறாங்க.
ஓகே.
அப்போ அதுவும் ரொம்ப முக்கியமான அடிப்படை இருக்கனால தான் அதையும் நம்ம விவசாய திருவமாக நம்மளே அதை ப்ராப்பராக அக்ரோனமிஸ்ட்டை வச்சு டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன மாதிரி நியூட்ரிஷன் கொடுக்கணும், என்ன மாதிரி பெஸ்ட் டிசீஸ் ப்ரிவென்டிவாக கொண்டு போகணும், இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நம்ம கொடுத்துட்றோம்.
ஓகே.
தென் சந்தைப்படுத்தலுக்கு தேவையான ஹெல்ப்பையும் நம்ம பண்ண ஆரம்பிச்சிடுறோம்.
ஓகே.
ஸோ அப்போ தகுந்த பயிர், சிறந்த மகசூல், அதிக லாபம், நீடித்த வேளாண்மை, இதுதான் நம்மளுடைய விஷன்.
ஓகே.
இதை இதை நோக்கமாக வச்சு தான் நம்மளுடைய ஏர்லிபர்டு விவசாய தீர்வுங்கிறது இன்னைக்கு தொடர்ந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், இவ்வளோ நேரம் உங்கள் நிறுவனத்தில் விவசாயிகளுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க எல்லாத்தையும் தெளிவாக சொன்னீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா விவசாயிகளுக்கு முதல் முதல்ல உங்கள்கிட்ட வந்து வாங்க போகிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா பழ நாற்றுக்கள் தான் வாங்க போகிறாங்க. அந்த பழ நாற்றுக்களில் என்னென்ன வெரைட்டிலாம் வச்சுருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக இப்போ பல விவசாயம்னு வரும்போது இப்போ நம்ம சொன்ன மாதிரி சாயில் பேஸ் பண்ணி வாட்டர் பேஸ் பண்ணி தான் நம்ம வெரைட்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
பட்டு வெரைட்டிஸ்னு வரும்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இப்போ ஆல்ரெடி பழ விவசாயம் இருக்குதானா கண்டிப்பாக இருக்குது.
ம்.
இப்போ மேங்கோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், கொய்யா பண்ணிக்கிட்டு இருக்கோம், லெமன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி ச வாழை இந்த மாதிரிலாம் போயிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, நம்முடைய அடிப்படை நோக்கமாக ஒரு விவசாயம் அப்படின்னா பெர் ஏக்கருக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வருடத்துக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு விவசாயமாக இருக்கணும்.
ம். ம்.
அந்த வகையில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, அதே பழச்செடிகளை புது புது ரகங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இப்போ மான் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் நம்ம சில வெரைட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இமாமசந்த், அல்ஃபோன்ஸா, பங்கனப்பள்ளி, பெங்களூரா அந்த மாதிரி விஷயங்கள்.
ம்.
பட் நம்ம அதில் புது புது ரகம் கொண்டு வந்திருக்கோம். ஒரே வருஷத்தை ரெண்டு டைம் ஈல்டு வரக்கூடிய வெரைட்டிஸாக இருக்கட்டும், இல்லை இம்போர்ட்டடு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் கமர்ஷியல் வேல்யூ இருக்கக்கூடிய ரெட் ஃப்ளஷ் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான வெரைட்டிஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி மேங்கோவில் கொடுக்குறோம்.
ஓகே. ம். ஓகே.
அது மாதிரி ஜாக் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு ஒன் ஒன் அண்ட் ஆஃப் இயர்லேயே நம்ம ஈல்டு வரக்கூடிய வெரைட்டிஸாக இருக்கட்டும், இல்லை ரெட் ஃப்ளஷ் இருக்கக்கூடிய வெரைட்டி, இல்லை அதிக இனிப்புத்தன்மை இருக்கக்கூடிய தேன் பழம் மாதிரியான வெரைட்டிஸு, இந்த மாதிரி பழம்லாம் கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம். ம்.
டிராகன் ஃப்ரூட்டு, ஆரஞ்சு, சாத்துக்குடி, இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு வகையான பழச்செடிகள் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
பட் விவசாய பெருமக்கள் அடிப்படையில் புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று தான், எந்த பழச்செடிங்கிறத முடிவு பண்ண வேண்டியது நம்மங்கிறத தாண்டி நம்முடைய மண்ணும் தண்ணியும் கிளைமேட்டும் தான்.
ஓகே. ம். ஓகே.
அதுக்கு தான் நம்ம அக்ரோனமிஸ்ட் வச்சிருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லாக.
ம்.
நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எங்கள் அக்ரோனமிஸ்ட் வந்து உங்களுடைய லேண்டை விசிட் பண்ணி ஃபஸ்ட்டு சாயில் டெஸ்ட் பண்ணுவாங்க, வாட்டர் டெஸ்ட்டு, உங்களுடைய கிளைமேட் ஜோன் எப்படி இருக்குது, இதை பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு சஜஷன் கொடுப்பாங்க, எதெல்லாம் உங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே. ம். ஓகே. ம். ஓகே. ஓகே.
அதில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, அதுக்கான கமர்ஷியல் பொட்டன்ஷியல் என்ன, அது ரொம்ப முக்கியம்.
ம். ஆ.
ஏன் அப்படின்னா இப்போ ஒரு ஒரு பழம் வந்து இனிப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனாலே நம்ம விவசாயம் பண்ணிட முடியாது.
ஓகே. ம். ஓகே.
கமர்ஷியல் வரும்போது மூணு விதமான செக்மெண்ட் அதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து யார்? கன்சியூமர்.
ம்.
ஒரு பழத்தை சாப்பிடக்கூடிய கன்சியூமர் அதை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்.
ம்.
அப்போ இனிப்பு தன்மை இருக்கணும், மற்றபடி நியூட்ரிஷன் வேல்யூ இதெல்லாம் இருக்கணும்.
ஓகே.
ரெண்டாவது ட்ரேடர், அவங்க தான் நம்மள்ட்டேருந்து வாங்கிட்டு போய் சந்தைப்படுத்த போகிறாங்க.
ம்.
ஒரு ட்ரேடருங்கிறவங்க வெறும் அதோடைய சுவை அதெல்லாம் தாண்டி செல்ஃப் லைஃப்ங்கிறத பார்ப்பாங்க. இந்த பழத்தை நான் வாங்கிட்டு போனால் எத்தனை இடத்துல நாங்கள் வச்சு ஒரு ரீட்டெயிலில் சேல் பண்ண முடியும்.
ம்.
அப்போ ஒரு செல்ஃப் லைஃப் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயமா இருக்குது.
ம்.
அதை தாண்டி விவசாயிகளும் வரும்போது நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய வெரைட்டியாக இருக்கணும், நோய் எதிர்ப்பு தன்மை, பூ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா?
ம். ஓகே.
அப்போ நம்ம என்ன அனலைஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு புது ரகம் வருது அப்படிங்கிறதுனாலே உடனே நம்ம ஃபார்மெட்டை கொடுத்துட மாட்டோம்.
ம்.
அதை first one or two year நம்ம அனலைஸ் பண்ணி இதோட கமர்ஷியல் பொட்டன்ஷியல் எப்படி இருக்குது, இது விவசாயிகளுக்கு சூட்டபுளாக இருக்கா, கன்சியூமர்ட்டு இது டிமாண்ட் கிரியேட் பண்ணுமா, ட்ரேடர்ஸ் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு பழமாக இருக்குமா, இது எல்லாத்தையும் கம்ப்ளீட் அனலைஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக இது ஒரு கமர்ஷியல் வெரைட்டி, இதை போய் விவசாயம் பண்ணான்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாலு அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும் விவசாயனால, அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு லாங் டேர்மாக பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த வெரைட்டியை தமிழ்நாட்டில் நம்ம ப்ரோமோட் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
ம். ம். ஓகே. ம். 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 ம்.
இந்த மாதிரி இப்போ லாஸ்ட் ஒரு செவன் இயர்ஸாக பல புது புது ரகங்களை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம்.
பாரிங்கிற சாத்துக்குடி ரகத்தை தமிழ்நாட்டில் நம்ம தான் முதல்ல கொடுக்க ஆரம்பித்தோம்.
ம்.
ஜாக் ஃப்ரூட்டில் Vietnam super early, Vietnam red, இந்த மாதிரி ரகங்கள் கொடுத்துருக்கோம்.
okay.
டிராகனில் புது வெரைட்டி கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
டிராகன் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பட் அதில் நம்ம புது வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம்.
ம். ஓகே.
தைவான் கிங் ரெட்டுங்கிற வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம். சப்போட்டால பனானா சப்போட்டாங்கிற வெரைட்டி, சப்போட்டாவே என்டையர்லி சேஃபே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
அது அந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
லெமனில் புது வெரைட்டி கொடுக்குறோம்.
ம்.
கொய்யாவில் பல வெரைட்டிஸ் கொடுத்துட்டே வர்றோம். கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒருக்கா ஒரு நியூ நல்ல பொட்டன்ஷியல் கூட கமர்ஷியல் வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன்ல பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க் மாதிரியான வெரைட்டிஸ் கொடுத்தோம். இன்றைக்கி ரெட் டைமண்ட் கொடுக்குறோம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
ஆர்என்டி பண்ணி எது ஒரு பெஸ்ட் வெரைட்டி கமர்ஷியலாக அவங்க விவசாயிகள் விவசாயம் பண்ணாங்கன்னா இன்றைக்கி மட்டும் கிடையாது, அடுத்து ஒரு பத்து வருஷத்துக்கு ஸ்டேபிளான இன்கம் அவங்களுக்கு வரணும்.
ம்.
அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
பட் பழ விவசாயம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, குறைஞ்சபட்சம் முதல் ஒன் ஆர் டூ இயர்ஸ் நமக்கு அந்த பொறுமை இருக்கணும். ஏன்னா பழ விவசாயம் வரும்போது ஒரு first one or two years நம்ம க்ரோத்துன்னு சொல்லுவோம். அந்த க்ரோத்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஈல்டை கொண்டு வர முடியும்.
ம். ஓகே.
அப்போ அதையும் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா வித சப்போர்ட்டும் நம்ம நிறுவனம் உங்களுக்கு கொடுக்கும். But உங்கள் சைடையும் அதுக்கு தேவையான புரிதல் இன்வெஸ்ட்மெண்ட்டோட உள்ளே வரணும்.
okay.
ஏன் அப்படின்னா சில இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க, பட் இடுபொருட்களும் வரும்போது கொஞ்சம் சில நேரங்களில் அது சரியான முறையில் ஃபாலோ பண்ணுறதில்ல. பட் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத தாண்டி இந்த ரன்னிங் காஸ்ட்டும் பொதுவாக எந்த ஒரு பிஸ்னஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது first one or two years survive பண்ணி அந்த பிளான்ஸை ஹெல்த்தியாக கொண்டு போகிறதுக்கு தேவையான செலவுகளையும் சேர்த்து சரியாக நம்ம கணக்கிட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா தேர்ட் இயர்லேருந்து நமக்கு ஒரு கமர்ஷியல் இன்கம் ஸ்டார்ட் ஆயிரும்.
ம். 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 ஓகே.
சில வெரைட்டிஸ் வச்சிருக்கோம், ஒன் இயர்ல கூட கமர்ஷியல் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்லேயே வந்துடும்.
ம்.
ரெட் டைமண்ட் கோவாலாம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர்லேயே ஸ்டார்ட் ஆயிரும்.
ம்.
இருந்தாலும் ஒரு பழ விவசாயம் நம்ம மைண்டில் வச்சுக்க வேண்டியது ஒரு தேர்ட் இயர்லேருந்து நமக்கு கமர்ஷியல் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட அதுக்கு தேவையான செலவையும் நம்ம மைண்டில் வச்சுட்டு உள்ளே வரும்பொழுது நம்ம ஒரு சக்ஸஸ் பண்ணிட முடியும் விவசாயத்தில்.
ம். சார், இவ்வளோ நேரம் வந்து பார்த்துட்டு உங்கள் நிறுவனத்தில் விவசாயிகளுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க? நார்மலாக ஒரு வந்து ஒரு விவசாயி ஒரு பல நாற்றுகள் வாங்குற மாதிரி இருந்தால் நர்சரிக்கு போய் ஆகணும். அதுக்கு வந்து நான் விளைவிக்கிறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து உரமோ இடுபொருட்களோ கொடுக்குறதுக்கு வந்து ஒரு உரக்கடைக்கு போயாகணும். அதை சந்தைப்படுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரி தேடி போயாகணும். அது எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து எந்த இடத்துல எதுக்கு எப்போ மார்க்கெட் இருக்குங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி விவசாயிகளுக்கு வந்து கைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. உங்களோட நிறுவனத்தோட விஷனும் புதுசாக இருக்குது, விவசாயிகளுக்கு தேவைப்படுறதாகவும் இருக்குது.
கண்டிப்பாக
ரொம்ப நன்றி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி, விவசாயி வந்து உங்கள்கிட்ட நாற்றுகள் வாங்கி பல நாற்றுகள் வாங்கி அதை வந்து எந்த அளவுக்கு ஈல்டு எடுத்திருக்காங்க, அவங்க எந்த அளவுக்கு வந்து சந்தைப்படுத்துதல் வந்து எளிமையாக இருக்குது, எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க சார்.
கண்டிப்பாங்க சார். மேலும் எங்களுடைய நர்சரி, எங்களுடைய பழச்செடிகள் இது சம்மந்தமான முழுமையான தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற எங்களுடைய லிங்க் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.
ம் ஓகே
எங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் டீம் பேசிவிட்டு உங்கள் லேண்டுக்கு எங்களுடைய அக்ரோனமிஸ்ட் அனுப்பி தேவையான அளவு சப்போர்ட் நம்ம கொடுத்துடலாம் சார்.
ஓகே ஓகே சார், நன்றிங்க சார்.
நன்றி சார், thank you.
நன்றி, வணக்கம்.